இதை கவனத்தில் கொண்டு இவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். இந்த மடை குடும்பர்களுடைய வாரிசுகளுக்கு இவர்கள் பாண்டியருடைய வாரிசு, மடை குடும்பர்கள் வாரிசு என்ற அரசு சான்றிதழ் கொடுத்து இவர்களுக்கு எப்படி இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் வாரிசுகளுக்கு அரசு உதவித்தொகை கொடுக்குதோ அதே மாதிரி அந்த குமிழி தூம்புகளை பராமரித்து பாதுகாத்து வந்த இந்த வாரிசுகளுக்கு, இந்த மடை குடும்பர்களுக்கும் இவர்களை அங்கீகரித்து இவர்களுக்கு அரசு சான்றிதழ் கொடுத்து இவர்களுக்கு வருடந்தோறும் இவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக அரசு நிதி கொடுக்க முன்வர வேண்டும். அதை இந்த இடத்துல நம்ம வந்து பதிவு செஞ்சுக்கணும். எப்படி நாட்டிற்காக இந்திய விடுதலைக்கு போராடிய வாரிசுகளை அடையாளப்படுத்தி இவர்கள் வாரிசுதாரர்கள், இவர்களுக்கு நிலம், வீடு, பட்டா இது மாதிரி நிலம் வந்து சலுகைகள் வழங்குதோ அது மாதிரி இவர் கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, எந்த சமூகமுமே செய்ய முடியாத ஒரு வேலை, ஒரு கடினமான வேலை. நம்ம இங்கே நிற்கிறோமே, இந்த குமிழியை வந்து சாதாரணமாக யாரும் வந்து இதை வந்து திறக்க முடியாது. அதுக்கு ஒரு சிறப்பு, ஒரு ஆற்றல் வேணும், அதுக்கு ஒரு பயிற்சி வேணும். இதிலே இந்த நீர் சமூகத்திலே இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லப்படுகிற இந்த பிரிவுக்குள்ளேயே வந்து காலாடி, பண்ணாடி, வாதிரியன், குடும்பன் அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரிவுகளை இருந்தாலும் அதிலே உட்பிரிவு, கிளைப்பிரிவுகளாக இருக்கக்கூடிய இந்த மடை குடும்பர்கள் மட்டும்தான் இந்த நீர் மேலாண்மை குறித்தான ஒரு துல்லியமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு உண்மையும் பின்னணியும் புரிதலும் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது.